வணக்கம் அன்பர்களே. ICICI வங்கியானது ஒரு புதிய அறிவிப்பை இன்று ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கியில் வைத்திருக்கக்கூடிய மினிமம் பேலன்ஸ் பற்றிய அறிவிப்பானது ஆகும். அதாவது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ICICI வங்கியில் புதிய கணக்கு தொடங்கினீங்கன்னா மினிமம் பேலன்ஸு ஐம்பதாயிரம் ரூபா இருக்கணும் நகர்ப்புற பகுதிகளில். செமி அர்பன் சொல்லக்கூடிய இரண்டாம் தர நகரங்களில் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் இருக்க வேண்டும். அடுத்தது கிராமப்புறங்களில் பத்தாயிரம் ரூபாய் இருக்க வேண்டும். இது எல்லாமே கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு ஏறி இருக்கிறதாக கூறப்படுகிறது. அதாவது முன்பு நகரப்பகுதியில் பத்தாயிரம் இருந்தால் போதும், செமி அர்பன் ஏரியாவில் அஞ்சாயிரம் இருந்தால் போதும், கிராமப்புறத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதும். இப்போ எல்லாமே அஞ்சு மடங்கு ஏறிடுச்சு. இதனால் நீங்கள் ICICI பேங்க்கில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி பிறகு புதிய அக்கௌண்ட் தொடங்கியிருந்தீங்கன்னா இந்த விதிகள் எல்லாம் உங்களுக்கு பொருந்தும். இதற்கு முன்பு தொடங்கிய வாடிக்கையாளர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, அவங்களுக்கு பழைய ரூல்ஸே பொருந்தும். அதன் பிறகு இது வந்து மக்கள் பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா தின தின வருமானம் ஈட்டக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள், ரேப்பிடோ ஓட்டுநர்கள், ஜொமாட்டோ ஊழியர்கள், ஸ்விக்கி ஊழியர்கள் இவங்களாக இருக்கட்டும், மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இவங்க எல்லாம் வங்கி கணக்கு மூலமாக தான் தங்கள் வருமானத்தை ஈட்டுறாங்க. தினசரி சொற்ப வருமானமே ஈட்டக்கூடிய இவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். பொறுத்திருந்து பார்க்கலாம் இது எந்த மாதிரியான ஒரு நிகழ்வை ஏற்படுத்துது. ICICI வங்கியானது தனது வங்கி வாடிக்கையாளர்களை இழக்குமா, இல்லை இது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாதா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏற்கனவே தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் குறைந்தபட்ச இருப்பு இல்லாததுனால பல க பல கோடி ரூபாய், பல ஆயிரம் கோடி ரூபாய்களை இந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ மறுபடியும் தனியார் வங்கியும், அதுவும் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் கொடுக்கக்கூடிய தனியார் வங்கியான ஐசிஐசிஐடமிருந்து இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை மக்களிடத்துல ஏற்படுத்தியிருக்கு. ஏன் இவங்க அப்படி சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை இப்போ பார்த்தீங்கன்னா பொது பொது பெரும்பாலும் அயல்நாடுகளில் வசிக்கும் இந்தியர்களானவர்கள் ICICI பேங்க் பயன்படுத்துகிறாங்க. இதனால் அங்கேருந்து அதிக வருமானம் வரக்கூடாதுனால ஒருவேளை இந்த போல் ரீட்டைல் அக்கௌண்ட்ஸில் அவங்களுக்கு பெரும் லாபம் இல்லாதனால இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸ் ஒரு லிமிட் ஏற்படுத்திருக்காங்களா என்றது நமக்கு தெரியல. பொருளாதார வல்லுநர்கள், ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். எனிவே, இதுதான் ICICI பேங்கோ பேங்க்கோட மினிமம் பேலன்ஸ் பற்றிய புதிய அறிவிப்பு. தொடர்ந்து இருந்திருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.